AR ரஹ்மானின் தந்தை RK Sekar மலையாள பட இசை உலகில் எத்தனையோ அற்புதமான காலத்தை வெல்லக்கூடிய பாடல்களை தந்திருக்கிறார். இப்போது கம்ப்யூட்டரில் இதை எழுதி கொண்டிருக்கும் போது கூட அதில் அவருடைய 1976ஆம் வருடத்து பாடலான சோபன சங்கீத ராத்திரி இனிமையான ஒலித்து கொண்டுதான் இருக்கிறது. சேகரின் பாடல்களை கேட்பவர்களுக்கு தந்தைக்கும் மகனுக்கும் இடையே தொடர்ந்து வந்திருக்கும் சங்கிலி பிணைப்பு போன்ற நுண்ணியமான இசை தொடர்பை புரிந்து கொள்ள முடியும். முந்தைய சோவியத் ரஷ்யாவில் ஓர் இளம் வயலின் மேதை இருந்தார். 8 வயதிலேயே மேடை கச்சேரிகள் செய்யும் அளவுக்கு புகழ் பெற்றிருந்தான். அவனுடைய அப்பா ஒரு கால்பந்தாட்டக்காரர், அம்மா வரலாற்று ஆசிரியர். இப்படி இருக்கையில் இந்த சிறுவனிடம் எப்படி வந்தது இந்த வயலின் இசை மேதமை என்று ஆராய்ந்தார்கள் விஞ்ஞானிகள். பரம்பரை விவரங்களை தேடியதில் அவனுடைய தாத்தாவுக்கு தாத்தா ஒரு வயலினிஸ்ட் என்பது தெரிய வந்தது. ரஹ்மான் என்னும் இளம் இசை மேதையின் வேர்களை இதுபோல் வேறெங்கும் தேட வேண்டியதில்லை. அது அவருடைய அப்பாவிடமே நிறைந்திருந்தது. RK சேகரை பற்றி பார்ப்பதற்கு முன்னால் ஒரு சின்ன பிளாஷ்பேக். அது 1964ஆம் வருடம். வீட்டின் சுவரில் கதா காலட்சேபம் செய்யும் ஒரு பெரியவரின் பழைய புகைப்படம் மாட்டப்பட்டிருக்கிறது. அதில் கீழானூர் ராஜகோபால பாகவதர் என்று மக்கிய எழுத்துக்கள். அதன் கீழ் பாயில் அமர்ந்து மெய்மறந்து ஒரு டியூனை ஹார்மோனியத்தில் வாசித்துக் கொண்டிருக்கிறார் RK Sekar. RK Sekar என்பதின் விரிவாக்கம் ராஜகோபால குலசேகர் என்பதே. புகைப்படத்தில் காணும் கீழானூர் ராஜகோபால் பாகவதர் அவருடைய தந்தை, அதாவது ரகுமானின் தாத்தா. அந்த காலங்களில் மயிலாப்பூர் கோயில்களில் ஹரிகதை பாகவதம் சொல்லியவர். சேகர் தன் ஹார்மோனியத்தில் அப்போது மலையாளத்தில் அவருடைய இசையமைப்பில் வெளியாகி ஹிட்டான பழசிராஜா, இப்போதும் ரீமேக்கில் உள்ள படம் தான் அது. படத்தின் சூப்பர் ஹிட் பாடலான சொட்ட முதல் சொடல வரே என்கிற பாடலை வாசித்துக் கொண்டிருக்கிறார். அடுத்த சில வருடங்களில் ரகுமானை பெற்றெடுக்கப் போகும் அவருடைய மனைவி கஸ்தூரி, பிற்பாடு கரிமா அவர் வாசிப்பதை ஆனந்த பாட்டுடன் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அவர் கண்கள் சந்தோஷத்தில் கலங்குகின்றன. அதை காணும் சேகர் தன் பாட்டை நிறுத்திவிட்டு, கஸ்தூரி ஏன் அழற, என்னாச்சு என்கிறார். கஸ்தூரி கண்களை துடைத்து கொண்டு, இதுக்காக தானங்க இத்தனை நாள் கஷ்டப்பட்டோம், இப்போ உங்க பாட்டு தான் கேரளாவில் பட்டி தொட்டியெல்லாம் கேட்குதுன்னு சொல்றாங்க என்கிறார். சேகர் ஒரு வறண்ட புன்னகையுடன் பதில் சொல்கிறார். ரொம்ப சந்தோஷப்படாதம்மா, பாட்டெல்லாம் பெரிய ஹிட்டு தான், ஆனால் அடுத்த படத்துக்கு ஒப்பந்தம் பண்ணதான் ஆள் வரலையே. அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ராமநாதன் என்பவர் வீட்டினுள் பவ்யமாக நுழைகிறார். சேகரிடம் கை குலுக்கிவிட்டு, உங்க பழசிராஜா பாட்டெல்லாம் சூப்பர் ஹிட் சார், அடுத்து ஆயிஷான்னு ஒரு படம் பண்றோம், நீங்க தான் மியூசிக் போடணும், அட்வான்ஸ் கொடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு தொகையை அவரிடம் கொடுக்கிறார். வீடெங்கும் நிறைந்து கிடக்கும் இசைப்பதிவு இயந்திரங்களை, இசைக்கருவிகளை அவர் ஆச்சரியமாக பார்க்கிறார். எல்லாமே இறக்குமதி எக்யூப்மெண்ட்ஸ் போல இருக்கே சார், உங்களை மாதிரி யார் இப்பெல்லாம் புதுமை செய்கிறாங்க, எல்லாரும் பழைய தேஞ்சு போன ரெக்கார்டுகளே தேய்க்கிறாங்க. பழசி ராஜாவில் பாட்டு மட்டும் இல்லை, அந்த பாட்டுகளை நீங்கள் ஒளிப்பதிவு பண்ணியிருக்கிற துல்லியம் பாருங்க, யாரும் கிட்ட கூட நெருங்க முடியாது, சவுண்டே ரொம்ப வித்தியாசமாக இருக்கு என்று பாராட்டி பேசும் ராமநாதன் தன் குரலை சற்று கீழிறக்கி, சேகர் சார் பாலிட்டிக் பேசுகிறேன்னு தப்பாக நினைக்கக்கூடாது, என்னடா தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தன் வந்து மியூசிக்கில் என்னென்னமோ புதுமை பண்ணானேன்னு இங்கே சில ஜாம்பவான்கள் பெருமைக்கிட்டு இருக்காங்க. தமிழ் ஆளுங்கனாலே இவங்களுக்கு கொஞ்சம் அலர்ஜி தான், எதுக்கும் ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதில் சற்றும் கலவரப்படாத சேகர், வளர வேண்டியவங்க வளருவாங்க ராமநாதன் சார், யாரும் யாரையும் எதுவும் செய்ய முடியாது, அவங்க அவங்களுக்கு போக வேண்டிய அரிசியில் அவங்கவுங்க பேர் எழுதியிருக்கும் என்று சொல்லி கை கூப்பி விடையளிக்கிறார். ஆர்.கே. சேகர் மலையாள பட இசை உலகில் முற்றிலும் புதிய சிந்தனைகளுடன் ஆரவாரம் இல்லாமல் நுழைந்த தமிழர். ஆனால் அங்கே அவரை மனதார வரவேற்க ரசிகர்களை தவிர வேறு யாருமே இல்லை. ஏனென்றால் ஒரு மரபு ரீதியான கேரள இசைக்கு மட்டுமே பழக்கப்பட்டிருந்த மலையாள பட இசை உலகம் அது. அந்த இசை பாணியை மட்டுமே பிடிவாதமாக விரும்பியது. வேற்றொரு இசையின் புதியன புகுதலில் யாரும் ஆர்வம் இல்லாமல் இருந்த சூழல். சலில் சௌத்ரி போன்ற ஒரு சில இசையமைப்பாளர்களே அங்கே தங்கள் தனித்திறமையால் சில மாற்றங்களை ஏற்படுத்தியிருந்தார்கள். இசையில் பல புதுமைகள் செய்திட வேண்டும் என்று விரும்பிய ஆர்.கே. சேகருக்கு அப்போது அங்கே ரத்தன கம்பளம் கிடைக்காததனால் ஆச்சரியம் ஏதும் இல்லை. மாபெரும் கலைஞர்கள் பலரை சமூகம்தான் அறியாமையால் கண்டு கொள்ளாமல் கைவிட்டிருப்பதுதான் சரித்திரம். ஆனால் அதை பற்றி சேகர் கவலைப்பட்டதே இல்லை. படத்துக்கு இசையமைக்கும் வாய்ப்பு தனக்கு வருகிறதா இல்லையா என்பதெல்லாம் அவருக்கு ஒரு பொருட்டே கிடையாது. இசை வேலைகளில் எப்போதும் ஈடுபட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்பது மட்டுமே அவருடைய ஒரே குறிக்கோளாக இருந்தது. ஓய்வு ஒழிச்சிலின்றி உழைத்து சரியான உணவு உட்கொள்ளும் பழக்கமும் இல்லாமல் ஒரு ஒர்க்காலிக்காக பணியாற்றதின் விளைவாக இளம் வயதிலேயே அவர் கொடுக்க வேண்டியதாக இருந்தது. இந்திய திரை இசையின் முதல் ஒளிப்பதவான 1902 வெளியான கௌஹர் சான் பாடல் முதற்கொண்டு லேட்டஸ்டாக வெளியான ரகுமானின் டெல்லி 6 வரை ஏகப்பட்ட இசை தொகுப்புகளை தனிப்பட்ட ரசனைக்காக ஒரு பொக்கிஷம் போல பாதுகாத்து வைத்திருக்கும் இசை விமர்சகர் தான் எழுத்தாளர் சாஜி. இவர் ரகுமானின் தந்தை ஆர்.கே. சேகர் இசையமைத்த பல பாடல்களின் தொகுப்பை சீடிகளில் பதிவு செய்து ரகுமானிடம் கொடுத்திருக்கிறார். ரகுமானிடமே அந்த பாடல்கள் இல்லை. தன்னிடம் கைவசமில்லா தன் தந்தையின் அபூர்வமான ராகங்களை கேட்கும் பொழுது ஒரு மகனின் பரவச மனநிலையை நீங்கள் யூகித்துக் கொள்ளலாம். கேரளாவில் மெல்லிசை குழுக்கள் அன்று முதல் இன்று வரை மேடைகளில் தவறாமல் பாடி வரும் ஒரு பாடல் பழசிராஜா படத்தில் ஆர்.கே. சேகரின் இசையமைப்பு உருவான இயேசுதாஸ் பாடிய சொட்ட முதல் சொடலே வரை என்கிற பாடல்தான். கடந்த 40 வருடங்களாக எவர்கிரீன் புகழுடன் இருக்கும் அந்த பாடல் இயேசுதாஸின் பிரபல ஆரம்ப மலையாள பாடல்களில் ஒன்று. ஆர்.கே. சேகர் மொத்தம் 22 மலையாள பாடல்களுக்கு இசையமைத்திருக்கிறார். அதில் 100க்கும் மேற்பட்ட பாடல்கள் இன்றளவும் கேரள மக்கள் மனதில் பசுமையாக நிலைத்திருக்கின்றன. தனிப்பட்ட முறையில் மிகச்சிறந்த கம்போசராக இருந்தாலுமே அன்றைய காலகட்டத்தில் இசை கோப்பாளராகவும் இசை நடத்துனராகவும் பணிபுரிய அவரை போன்ற மிக திறமையானவர்கள் தேவைப்பட்டார்கள். எனவே இசை பணியின் மீது தனியாக பிடித்து கொண்ட சேகர் அந்த பொறுப்புகளை எல்லாம் உவகையுடன் ஏற்றுக்கொள்கிறார் என்கிறார் ராஜி. அந்த காலகட்டங்களில் சேகர் கொடுக்கும் இசை நோட்டுகளை காம்போ ஆர்கனாலும் கிட்டாரிலும் வாசிப்பவராக பணியாற்றியிருக்கிறார்கள் இளையராஜா. பின்னால் சேகரின் மகன் ரஹ்மான் இளையராஜாவிடம் கீபோர்டு வாசிப்பவராக பணியாற்றியது ஒரு ஆங்கில பழமொழி நினைவுபடுத்துகிறது. ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் it self என்ற வாக்கியம்தான் அது.
தமிழக அரசு பணியில் மின்சாரத்துறை பணியாளராக தன் வாழ்வை துவங்கிய சேகர் ஒரு கட்டத்தில் இசைத்துறைக்கு மாறினார். ஹார்மோனிய கருவியில் இயல்பாகவே மிகுந்த திறமையுடன் இருந்த அவர் தட்சிணாமூர்த்தியிடம் கர்நாடக இசை கற்றுத் தேர்ந்தார். கொஞ்சம் கொஞ்சமாக இசையின் பல்வேறு பரிமாணங்களையும் புரிந்து கொண்ட இசைக்கோப்பாளராகவும் இசை நடத்துனராகவும் மாறினார். மலையாள பட இசை உலகில் திறமையான இசையமைப்பாளர்கள் இருந்தார்கள். அவர்களின் டியூன் போடுவதில் திறமை பெற்றிருந்த பலர் அதை ஒரு அமைப்பு ரீதியான இசை படிவமாக மாற்றக்கூடிய சரியான இசை நோட்டுகளை எழுதி வாத்தியக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய திறன் இல்லாமல் இருந்தாங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதமாக இருந்தார் சேகர். பழசிராஜா படத்து மூலமாக சூப்பர் ஹிட் பாடல்களை கொடுத்து மலையாள பட இசைத்துறையில் புயலென புகுந்த ஆர்.கே. சேகர் தன் அடுத்த பட வாய்ப்புகளை 8 வருடங்கள் காத்திருந்ததாக நடு பொருளாதார தேவைகளுக்காக இப்படிப்பட்ட இசை நிலையை வந்து பண்ணிட்டு இருந்தாராம். ஓய்வு ஒழிச்சலா சேகரின் இசைப்பணி ராப்பாலாக இருந்தது. வீட்டை விட்டு வெளியே செல்லும் சேகர் வேலை முடிந்து எப்போதும் வீடு திரும்புவார் என்று அவர் குடும்பத்திற்கே தெரியாதாம். அந்த ஓயா பணியும் அலைச்சலும் கடும் உழைப்பும் தான் ரகுமானின் தந்தை ஆர்.கே. சேகரை ஒரு கட்டத்தில் படுத்த படுக்கையில் தள்ளது. இது போன்ற பல சுவாரஸ்யமான விஷயங்கள் ரகுமானோட வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடந்திருக்கு. அடுத்த பகுதியை வந்து அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.